காஞ்சிபுரத்தில் கைத்தறித்துறை சார்பில் அறிஞர் அண்ணா பட்டு கூட்டுறவு சங்க விற்பனை நிலையம் நவீனமயமாக்குவதற்கான புனரமைப்பு பணியை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி துவக்கி வைத்து நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான 6597 சதுரடி விற்பனை நிலையத்தினை நவீனமயமாக்க 2020-21 ஆண்டிற்கான கைத்தறி ஆதரவு திட்டத்தின் கீழ் அரசு பங்கு ரூபாய் 225 லட்சம் மற்றும் சங்கத்தின் பங்கு ரூபாய் 75 லட்சம் என மொத்தம் 300 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புனரமைப்புக்கான பணியினை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து 2023-24 ஆண்டு கைத்தறி ஆதரவு திட்டத்தில் தொழில்நுட்ப மேம்பாட்டு இனத்தின் கீழ் 240 ஊக்குகள் கொண்ட ரூபாய் 44 லட்சம் மதிப்பிலான 300 ஜாக்கார்ட் இயந்திரங்களும், தமிழ்நாடு அரசு கைத்தறி துறையின் நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 3 கைத்தறி நெசவாளருக்கு ரூபாய் 1 லட்சம் வீதம் மாத ஓய்வூதியம் பெறுவதற்கான ஆணைகளையும் 70,000 மதிப்பிலான காசோலைகளையும் காஞ்சிபுரம் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி மற்றும் கைத்தறித்துறை இணைந்து 6 கைத்தறி நெசவாளர்களுக்கு நெசவாளர் முத்ரா திட்டத்தின் கீழ் ரூபாய் 1,25,000 வீதம் ரூபாய் 7,50,000 அளவில் கடனுதவிகள் ஆணைகளையும் அமைச்சர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டம் பென்னலூர் ஊராட்சியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை தெற்கு, சென்னை வடக்கு, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மற்றும் விழுப்புரம் ஒன்றிணைந்து நடக்கும் நுகர்வோர் விழிப்புணர்வு கருத்து பட்டறையை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் மோகன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி காஞ்சிபுரம், வாலாஜாபாத், உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த 111 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,12,00,000 மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் நிதியுதவியும், 74 பயனாளிகளுக்கு ரூபாய் 9 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 60 பயனாளிகளுக்கு ரூபாய் 53 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த 75 பயனாளிகளுக்கு ரூபாய் 56 லட்சம் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் அத்திவாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 267 பயனாளிகளுக்கு ரூபாய் 5 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மற்றும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்டத்தில் இயங்கி வரும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளி நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழில்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலன் மற்றும் பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட துறைகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் விவரங்கள் குறித்து துறை சார்ந்த உயர் அலுவலர்கள் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஆர்த்தி மற்றும் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் கள ஆய்வில் ஈடுபட்டு பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் காலண்டர் தெருவில் உள்ள மனவளர்ச்சி குன்றிய உடல் ஊனமுற்ற ஆதரவற்றோர்களுக்கான இல்லத்தினை ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் மகாத்மா காந்தி நகரில் வேகவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் பாலத்தினை ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண் பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வேளாண்மை திட்டங்கள் தொடர்பாக அறிவுரைகள் விவசாயிகளுக்கு வழங்கினர்.